ஒரு காட்டில் ஒரு பெரிய கரடி ஒன்று இருந்துச்சு. அதே காட்டில் ஒரு சுறுசுறுப்பான எறும்பு கூட்டங்கள் இருந்துச்சு. இந்த கரடி சாப்பிட்றப்போ கீழே உழுகிற துகள்களை எல்லாம் இந்த எறும்பு கூட்டங்கள் சாப்பிட்டு மிச்சத்தை சேமித்து வச்சு பழகுச்சு. அதே இந்த கரடி எதையுமே சேமித்து வைக்காமல் சாப்பிட்டு தூங்கிட்டு மட்டும் இருந்துச்சு. இதை பார்த்து அந்த எறும்பு கூட்ட தலைவன் இந்த கரடிக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்லி கரடி தூங்கிட்டு இருக்கிறப்போ எறும்பு கூட்டத்துகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நின்றுக்குச்சு. அதில் ஒரு எறும்பை போய் அந்த கரடியை கடிக்க சொல்லுச்சு. அப்படி கடிக்கிறப்போ அந்த கரடி திடீர்னு முழிச்சு பார்த்து எந்திரிச்சு நின்றுக்குச்சு. அப்போது எதுக்குடா இத்தனை எறும்புகள் வந்து நிற்கிதே நம்மளை சுற்றின்னு பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த எறும்பு கூட்ட தலைவன், எங்களை மீறி நீ வெளியே போய் எதுவும் சாப்பிட முடியாது, அதனால் உன் குகையில் இருக்கிறத மட்டும் நீ சாப்பிட்டுக்கோன்னு சொல்லுச்சு. இந்த கரடி குகையில் போய் பார்க்குறப்போ உணவுகள் எல்லாம் எதுவும் இல்லை, இது கரடியும் எதுவும் சேமிச்சும் வைக்கல. அதனால் இந்த கரடி அந்த ஒரு நாள் பூரா பட்னியாக கடந்துச்சு. இன்னைக்கு நீ பட்னியாக கடந்ததுக்கு எங்களை நீ மன்னிச்சிக்கோ. ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது, நீ குகை விட்டு வெளியே போக முடியாத சூழ்நிலைகள் வரலாம். அதனால் நீ உணவை வெளியே போய் தேடி சாப்பிட்டு மிச்சத்தை சேமித்து வச்சு பழகு. நீ சாப்பிட்ற உணவுலேருந்து கீழே விழுகிற உணவுகளை நாங்கள் சாப்பிட்டு மிச்சத்தை சேமித்து வச்சு பழகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நீயும் சேமித்து வச்சு பழகுனீன்னா நீ குகை விட்டு வெளியே போகாத சூழ்நிலையில் வரலாம். அந்த டைமில் நீ சேமித்து வச்ச உணவுகளை சாப்பிட்டு உயிர் வாழலாம். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு கூட்ட தலைவன் சொல்லுச்சு. அதிலிருந்து அந்த கரடியுமே உணவுகளை தேடி சேமித்து வச்சு பழகுச்சு. அது சாப்பிட்டது போக மிச்சத்தை சேமித்து வச்சு பழகுச்சு. எறும்பு கூட்ட தலைவன் சொன்ன மாதிரி ஒரு நாள் மழைக்காலம் வந்துச்சு. கரடியும் குகையை விட்டு வெளியே போகாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த கரடி சேமித்து வச்ச உணவுகளை தின்னுட்டு உயிர் வாழுச்சு. அப்போத்தான் அந்த கரடிக்கு எறும்பு கூட்ட தலைவன் சொன்னது உண்மைதான்னு புரிஞ்சிச்சு. கரடி மாதிரி நாமளும் சோம்பேறித்தனமாக இருந்தால் நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் சாப்பிட்டது போக மிச்சம் சேமித்து வச்சு பழகணும். அப்போனா தான் நம்மளால் முடியாத காலத்தில் அதை சாப்பிட்டு உயிர் வாழ முடியும். புரிஞ்சுதா குட்டீஸ்களா?